பத்துமலை திருத்தலத்தில் உள்ள முருகன் சிலையை நிறுவி இருபது ஆண்டுகள் நிறைவடைகின்றன. கடந்த இரண்டு மாதங்களாக நடைபெற்ற மேம்பாட்டு பணிகளுக்கு பிறகு முருகன் புது பொலிவுடன் பக்தர்களுக்கு காட்சியளிக்கின்றார். இன்று பத்துமலை திருத்தலத்தில் குறைந்தது இருபதாயிரத்திற்கும் அதிகமான பக்தர்கள் ஒன்று கூடி முருகனின் காலடியில் பன்னீர் அபிஷேகம் செய்து முருகனை வழிபட்டு வருகின்றார்கள். இன்று காலை தொடங்கி பத்துமலை திருத்தலத்தில் பல பூஜைகள் நடந்தன. அதனைத் தொடர்ந்து முருகப்பெருமானை காண கோலாலம்பூர் மட்டுமல்லாமல் சுற்றுவட்டார பகுதிகள், உலகளவில் இருக்கக்கூடிய சுற்றுப்பயணிகள் உட்பட அனைவரும் முருகன் திருத்தலத்திற்கு வந்து முருகப்பெருமானை வழிபடுகின்றார்கள்.
மூணு வருஷம் முன்னுக்கு வர்றப்ப அந்த கடையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இப்போ எவ்வளோ செஞ்சுருக்காங்க. அந்த இருபது வருஷம் ஆகி இன்னைக்கு அந்த சாட்லாம் அடிச்சாங்க. இன்னைக்கு பார்க்க தைப்பூசம் மாதிரி இருக்கு இன்னைக்கு.
மூணு மாசமா கோயில் க்ளோஸ் பண்ணியிருந்து இன்னைக்கு தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சிறப்பாக பிரம்மாண்டமாக இருக்குது.
நியூ இயர் அன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு முருகரை பார்க்கறதுக்கு.
ஆசியாவில் மட்டுமல்லாமல் உலக புகழ்பெற்ற முருகன் சிலை பல முருகன் ஆலயங்கள் நிறுவுவதற்கு முதன்மை ஆலயமாக இருக்கின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. செய்திக்காக பத்துமலையிலிருந்து தயாளன் சண்முகம்.